நான் யார், என் உள்ளமார், ஞானங்களார், என்னை யார் அறிவார்? வானோர் பிரான் என்னை ஆண்டினலேல் என்னை யார் அறிவார்? அப்பா, உன்னை பார்த்த மாத்திரத்துல என் பொய் எல்லாம் போயிடுச்சு. அப்படியா, பொய் போயிடுச்சா? ஆ, வேற பொய் போயிடுச்சு, மெய் வந்துட்டுது. ஆனா அந்த பொய் விதை மட்டும் என்கிட்டயே இருக்கு. நான் பொய்க்குன்னு ஒரு விதை உண்டு, அந்த விதை ஏன் நான் தான், வேற யாரும் கிடையாது. என்னை அழிச்சுடு. விச்சு கேடு பொய்க்காகாது என்று இங்கு என்னை வைத்தாய். விச்சுனா விதை. பொய்க்குன்னு ஒரு விதை இருந்ததுன்னா அந்த விதை நான் தாங்கிற. விச்சு கேடு பொய்க்காகாது என்று இங்கு என்னை வைத்தார். இச்சை காணா எல்லாரும் வந்து உள் தாழ் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரம் பிச்சை தேவா என்னால் செய்கேன் பேசாயே. நான் திருநீரை பூசி ரோட்டுக்கு போனேன், வீதிக்கு போனேன். என்னை பார்த்து எல்லா பயிலும் பைத்தியக்காரன்னு சொல்றான் சாமி. பேசப்பட்டே நின்னடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் அட்பட்டேன் உன் அடியேனே.